தேனி மாவட்டம் போடி அருகே பொட்டிப்புரம் அம்பரப்பர் மலையை ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான ஒண்டிவீரப்பன் கோவில் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் காட்டு தீ பற்றி எரிந்து வரும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் போடி அருகே பொட்டிப்புரம் அம்பரப்பர் மலையை ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான ஒண்டிவீரப்பன் கோவில் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் மாலை நேரத்தில் பற்றிய காட்டு தீயானது ஏக்கர் கணக்கில் பற்றி எரிந்து வருகிறது. பகல் நேர வெப்ப அலை காரணமாக தீயானது தொடர்ந்து மேல் நோக்கி எரிந்து வருவதால் வன வளங்கள் அழியும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இரவு நேரத்தில் வனத்துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டுவரும் முயற்சியில் தொய்வு ஏற்பட்டுள்ளதால் தீயானது தொடர்ந்து எரிந்து வருகிறது. இதனால் வனப்பகுதியில் வசிக்கும் பறவை இனங்கள், அரிய வகை உயிரினங்கள் பாதிப்பு அடைவதோடு வன விலங்குகள் பொட்டிப்புரம், புதுக்கோட்டை, சூலப்புரம் உள்ளிட்ட மலைப்பகுதிகளை ஒட்டியுள்ள கிராமங்களுக்குள் நுழையும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது.